இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/12/2024 கார்த்திகை 17 டிசம்பர் திங்கட்கிழமை, பிரதமை, கேட்டை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிம்மதி, ரிஷபம் நட்பு, மிதுனம் சுகம், கடகம் ஆதாயம், சிம்மம் தாமதம், கன்னி விருப்பம், துலாம் தடங்கல், விருச்சிகம் தேர்ச்சி, தனுஷு வெற்றி, மகரம் நன்மை, கும்பம் புகழ், மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை.